இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார் சுமார் இருபத்தி எட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்லுகிறார்கள் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும் நேற்று தினம் கேட்டேன் எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை நிலைமை என்ன முழுமையா மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க என்ன தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றாரு இன்னும் இருபத்தி எட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்றாங்க ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையா இருக்கின்ற காலத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெருடைய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும் இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதிவு பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் அதற்காக தான் நான் கேட்டேன் ஆனா அவர் வந்து அனுமதி கொடுக்கிற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்காரு இதுதான் உண்மை எங்களுக்கு அனுமதி மறுத்துவிட்டார் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க